கருப்பழனியப்ப இன்றைக்கு யார் அப்படின்னா திமுகவின் ஊதுகுழலாக இயங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே கருப்பழனியப்பனுக்கு திமுக சார்பில் சீட்டு கொடுக்க போகிறாங்க, அவர் எம்எல்ஏ வாக்கப்பட போகிறாருங்கிற செய்திகள்லாம் வந்தது. அப்புறம் என்ன காரணத்தினால அது நடக்கலை. ஒருவேளை 2026 அது நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, நாம் வந்து ஒரு திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வந்து அவர் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு. திமுக மேடைகளிலெல்லாம் அவர் பேசுகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு விஜய் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுகிற சக்தியாக உருவெடுத்திருக்கும் போது அவரை வந்து இந்த மாதிரி பார்த்து சிறுமைப்படுத்துறத இவங்க பண்ணித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த வேலையை கருப்பழனியப்பனும் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, விஜய்க்கு வந்து மனித வாடையே பிடிக்காது அப்படின்னா அது என்ன ஒரு அபத்தமான பேச்சு.